பலவீனம், பாவம், அசுத்தம் இவைகள் நின்று நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ளணும். சொல்லலாம் வாலிப பிள்ளை, ஞானஸ்தானத்தை பிரச்சனை, விடு விடு விடு. நே, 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 விடுவித்துக் கொள் இன்றைக்கு. நாளைக்கு உன் சுவாசம் நிறுத்தப்பட்டால் நீ எங்கே போவாய்? ஆண்டவர் நீதியாக தான் நியாயம் தீர்ப்பார். சரிதானே? கொஞ்சம் கொடுக்கிறவனுக்கு கொஞ்சம் கேட்பார். இப்போ இன்றைக்கு சொல்லுவேன், குணாண்ட எனக்கு சொல்றாரு, ஒரு 100 யூரோ தந்து போட்டு இந்த சாமானை வாங்கிட்டு வாங்க பிரதர். ஓகே, இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்குறேன், ஒரு 500 ரூபா கொடுக்குறார். என்னட்ட கேட்குற நேரத்துக்கும் அவர்கிட்ட கேட்குற நேரத்துக்கும் அதிக நேரம் இருக்கு மேலா. காரணம் என்ன? கொடுக்கப்பட்ட விலை அதிகம். அதனால இந்த வாலிப பிள்ளை நீங்கள் கவனமாக இருக்கணும் இந்த விஷயத்துல. சரிதானே? ஆண்டவர் உங்களுக்கு எத்தனையோ வாலிபர்கள் கேட்க முடியாத சத்தியத்தை உங்களுக்கு கிருபையாய் போட்டு கொண்டிருக்கிறார். கிருபையாய் தான் போடுறார். நீங்களும் நானும் நல்லவங்கன்றதுக்காக இல்லை, சரியா? எங்களை நேசிக்கிறார் அவர், உண்மையா எங்களை அன்பு செலுத்துறார். சரியா? அப்ப நாங்க இந்த இது அசட்டையா இருக்கக்கூடாது. எங்களை நாங்க விடுவி.